Jesus In Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் இன்றைக்கு சொன்ன காரியங்கள், அசாத்தியமானதை சாத்தியமாக்குவேன். அதாவது இந்த உலகத்தில் இது நடக்கவே நடக்காது, இதெல்லாம் பாசிபிளே இல்லை, இதெல்லாம் வந்துட்டு சும்மா கதையில் வேணால் கேட்கலாம், நல்லாயிருக்கும், பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிற காரியங்களில் கர்த்தர் இன்றைய தினத்தில் அசாத்தியமானதை சாத்தியமாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அதுக்காக நம்ம செபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாளில் ஆண்டவரே அசாத்தியமானதை சாத்தியமாக்குற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தர் திறந்தா ஆண்டவரே அடைப்போன் ஒருவனும் இல்லை ஆண்டவரே. நீங்கள் அடைத்தா திறப்போன் ஒருவனுமே இல்லை ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே எப்பத்தா திறக்கப்படுவதாக என்று சொல்லி நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் ஆண்டவரே. பிஸ்னஸ் முடக்கப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால் நஷ்டப்பட்டிருக்கலாம் ஆண்டவரே. அதை முடங்கி போன நிலைமையில் இருந்திருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால் அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் ஆண்டவரே தடைகள் விலகி ஆண்டவரே ரீஸ்டார்ட் ஆகும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் இவங்க பிஸ்னஸை பிளாக் பண்ணும்படியாக ஆண்டவரே, இவங்க பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஐக்கியம் இருக்கிற இடத்துல ஆண்டவரே அதை கெடுக்கும் விதமாக எழும்பியிருக்க நபர்களுடைய முகங்கள் ஆண்டவரே வெட்கப்பட்டு போகும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் திசை திருப்பப்படும்படியாக செபிக்கிறேன். அவர்கள் கண்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் மேன்மைப்படுத்தும்படியாக நல்ல ஒரு காரியங்களை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. முந்திய காட்டிலும் ஆண்டவரே முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவருடைய ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அவங்க குடும்ப உறவுகள்லையும் ஆண்டவரே எந்த விதமான மன போராட்டங்களும் ஏற்படாதபடிக்கு தடைகளை விலக்கி போடுகிற தேவன் எங்களோடு கூட இருக்க தேவனுக்காக நன்றி செலுத்துக்கிறோம்ப்பா. ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா தடைகள் விலகி ஓடட்டும். நோயிலிருந்து விடுதலை கொடுக்கறது இதெல்லாம் வந்துட்டு டாக்டராலே முடியல, எப்படி பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற அந்த நபர்களுக்காண்டி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நோயிலிருந்தும் ஆண்டவரே கர்த்தர் விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இவர்கள் கண்டு விசுவாசிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால் அந்த பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். யெகோவா ராஃபா சுகமாக்குற கர்த்தர் சுகம் கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே ஆயுசு நாட்களை நீடித்து கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். பெரிய அற்புதமான காரியங்களை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய நாமம் மேன்மைக்கின்று விளங்க செய்யும்படியாய் செபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.